எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்துகொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் ஒரு விதி. அதாவது ஒரு ஜாதகத்தை வந்து ஒருத்தர் கற்றுக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது அந்த ஜாதகத்தை வந்து ஒருத்தர் கற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே அவர் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து யாரும் வந்து முழுமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது. எல்லோருமே ஒரு விஷயத்த கற்றுக்கொண்டே தான் இருக்காங்க அவங்க வாழ்நாள் முழுவதும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து யாருக்கு இதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரீசெண்டாக வந்து நிறைய online astrologers அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா. அதாவது நான் வந்து ஒரு 3 மாதத்தில் ஒரு கோர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணேன், 4 மாதத்தில் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன், 1 மாதத்தில் நான் ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அவர்களுக்கானது தான் இது. அதாவது அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு விதி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதில் விதி விலக்குகள் அப்படிங்கிறது ஏராளமாக இருக்குது. ஒரு விதி அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அதற்கு 9 விதி விலக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நம்ம விதி விலக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து வச்சுக்கிட்டு நமக்கு வந்து இந்த விதி தான் நமக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது சரியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்க ஆசைப்படுறேன். இப்போது நீங்கள் வந்து ஜாதகம் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்களே வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நீங்களே வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் எப்பொழுதுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. நான் வந்து ஜோதிடம் வந்து கற்றுக்கும் போது எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, உயிரோடு இருக்கக்கூடியவர்களோட ஜாதகத்தை பார்க்கவே கூடாது, மரணிச்சவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்தது, எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தது. அதாவது பெரிய ஒரு ஸ்டார் அப்படின்னு இருக்காருன்னு வச்சுக்கலாம், அவர் வந்து இப்போ இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத வச்சு நம்ம ஈஸியாக வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்க அப்படி கிடையாது. என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய சுய ஜாதகத்தை போட்டு நம்ம குடும்பத்தில் உள்ள ஜாதகத்தை எடுத்து போட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருவர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, என் பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சக லக்னத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது அப்படின்னு அவருக்கு தெரியவே இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, 2ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்குது, அதாவது தனுசுல வந்து அவருக்கு செவ்வாய் இருக்குது, அப்போ வந்து தோஷம் அப்படிங்கிறத அவர் எடுத்துக்கிட்டார். ஆனால் அவருடைய ஜாதகப்படி, அந்த பொண்ணோட ஜாதகப்படி அந்த பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது பண்ணவே பண்ணாது அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லும் பொழுதும் அவரால் அதை அக்செப்டே பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து சொல்லி கொடுத்தவங்க இந்த மாதிரி 2ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் தான் சொல்லி கொடுத்தாங்க, அப்போ வந்து இந்த பொண்ணுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னு தான் நான் இவ்வளோ நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன், அதுக்காக தான் நான் நிறைய பரிகாரம்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த இடத்துலையாவது நீங்கள் போயிட்டு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்கலாம் மாட்டாங்க. எந்த கோவில்லையும் எந்த இடத்துலையுமே நீங்கள் பரிகாரம் பண்ண வந்திருக்கீங்களா, வாங்க உட்காருங்க பரிகாரம் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர உங்களுக்கு வந்து தோஷம் இல்லை, அதனால் நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு விதி அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அந்த விதியை மட்டுமே வச்சுக்கிட்டு இது எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றி கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஜாதகத்தில் ஒரே ஒரு விதி மட்டும் கிடையவே கிடையாது. விதி விலக்கு அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னும் நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகுவும் ஏழாம் பாவத்தில் கேதுவும் இருக்குது. அவர் வந்து பிறந்தது பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரமோ அல்லது கேதுவோட நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் அந்த தசா புத்தி அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வரவே வராது இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு பண்ணாது. ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகருக்கு சுக்கிரன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் வந்து நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராகு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது பண்ணாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், ராகு கேதுக்கள் சுக்கிரனோட வீட்லேயோ அல்லது குருவோட வீட்லேயோ இருந்தால் நல்லது. அது வந்து ஒன்றும் பெரிய கெடுதலான ஒரு விஷயத்தை செய்யவே செய்யாது. ராகு கேதுக்கள் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துக்கு தான் அதிகமான இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணோம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இதுவே வந்து குருவோடையோ அல்லது சுக்கிரனோடையோ சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கையிலையோ இல்லை குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனையை கொடுக்கும். அதுவும் அந்த தசாபுத்தி காலங்களில் மட்டும்தான். அந்த தசாபுத்தி அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வரவே இல்லை அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படி வரும் அப்படிங்கிற அவசியமும் கிடையவே கிடையாது. ஸோ ஜோதிடத்தில் ஒரு விதி அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அதில் நிறைய விதிவிலக்குகள் அப்படிங்கிற விஷயத்தை இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றார் போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.